இப்போட்டியை தொடர்ந்து அறிவித்த 16 அணி கேப்டன்களும் 15 கேப்டன்களும் 15 கேப்டனும் விழா மேடைக்கு அருகில் வர வேண்டும்.
ஏய், லைட்டு தெரியாம.
அன்னதானத்துக்கு நன்கொடை வழங்கிய உதீஷ் அவர்கள் திருப்பணப்படும் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக அன்புடன் வருகிறோம். உதீஷ் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி உதீஷ் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானத்துக்கு நன்கொடை வழங்கிய சரவணன் சிவரஞ்சனி கிழக்கு நலத்துப்படும் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அண்ணா சரவணன் சிவரஞ்சனி அண்ணா விழா கமிட்டிங்க அண்ணா. அக்கா கட்டை மேல யாரும் உட்காராதீங்கக்கா. அக்கா கட்டை மேல யாரும் உட்காராதீங்க. கட்டை மேல மேல தெரியுங்க. கட்டை மேல யாரும் உட்கார வேணாம்.
கோல்ன உடனே என்னை பார்ப்பாரு, கட்டமெல்லாம் தான் உட்காந்துருக்கான்.
அக்கா கட்டை மேல யாரும் உட்காராதீங்க.
ஏன் அண்ணா பல்ல மாட்டேங்கிட்டா? எங்க அண்ணா வச்சிருப்பாரு. அண்ணே ஒண்ணு ஏதோ கடை போடுறதா நம்ம இருக்குங்க. கடப்பாறையா? நீங்களே வச்சுக்கோங்க அதை.
அண்ணா சரவணா சொல்றேன் அண்ணா விழா கமிட்டி வாங்கண்ணா. அண்ணா வாங்க.
USA 5, NKC Anaikadu 2. புடிச்சா கையில இருக்கும்.
எங்களுக்கு அன்னதானத்துக்கு நன்கொடை வழங்கிய மகேந்திரன் கிழக்கு நாட்டு பாளையம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
போய் வாட்டர் கேன்ல தண்ணி மட்டும் எடுத்து வாங்க. அங்க அவங்க கிட்ட கேளு. அங்க மேல வாட்டர் can வச்சிருப்பாங்க. அங்க போய் பஞ்சாயத்து கேளு.
கவனிக்குமாறு ராகுலை அன்புடன் வழங்குகிறோம்.
ப்ரோ தேர்ட் ரவுண்டு தான் ப்ரோ போகுது. இது முடிச்சோனையும் அடுத்து ஃப்ரீ குவார்டர் ப்ரோ. இந்த ரவுண்டு முடிச்சோனையும் அடுத்து ஃப்ரீ குவார்டர் ப்ரோ.
USA Uthukuli 7, NKC Anaikadu 3.
யாரு தானே
அண்ணா சரவணா வாங்க.
சிவகாமி ஆடினதும் தேர்ட் ரவுண்டு ப்ரோ. அவங்க ஃப்ரீ குவார்டர் என்ட்ரி ஆயிட்டாங்க.
ப்ரோ அது லைனா வாங்கலாம், லைனா பண்ணி உட்காந்து ப்ரோ, அவுட் ஆவாங்களா? USA Uthukuli 10, NKC Anaikadu 3. USA Uthukuli 11, NKC Anaikadu 3.
மூன்றாம் கட்ட போட்டிக்கு பங்கு பெறும் அணிகள் KGI Nathakaraiyur.
முதல் கட்ட போட்டிக்கு தேர்வான அணிகள் கேஜி. முதல் காலிட்ட போட்டிக்கு தேர்வான அணிகள் கேஜி நத்தக்கரையூர், கஞ்சி நினைவு நல்லாத்துப்பாளையம், ஸ்ரீபர் நினைவு Ravi brothers, star Phoenix I K Kunnathur, GCS Tiruppur, CMR Thadagam Kovai, KNP அணியினர் ஏ சிவகுமார் நினைவாக GLKC, Valluvar Nallathupalayam, Swami Vivekananda Tiruppur, Srimuruga catering Kovai, Phoenix Tiruppur, Usha நினைவு Nallathupalayam, Omuruga Kovai, Sivakami sports Kuntaipudur.
தலைவனே பிளேயர்ஸ் கபடிக்குமாறு வரவேற்கிறார்.
Bro, இந்த உங்க டீம் நேம் சொல்லினா வந்து கம்ப்ளீட்டாக சொல்லுங்க, அப்பதான் திருப்பி கூட்டல் போட கூட எதுவும் பண்ண முடியாது. முதல் கால் ப்ரோ, இப்ப சொன்ன டீமை தவிர வேற ஏதாவது டீம்
KNP பிரதர்ஸ்க்கு இந்த ஆண்டு நன்கொடை வழங்கிய ஓம் கார்மெண்ட்ஸ் பிரகதீஸ்வரன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ப்ரோ, இப்ப சொன்ன டீமை தவிர மீதி எந்த டீமா வந்து குழுக்கள் போடப்போ சொன்னீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படாது ப்ரோ. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா இப்பயே வந்து கம்ப்ளீட்டா சொல்லிங்க, அப்பதான் மாத்தி போட முடியும். கடைசி நேரத்துல வந்து சொன்னா எதுவும் பண்ண முடியாது ப்ரோ. சிவகுமார் நினைவு கிடையாதாமா, செல்வகுமாராமா? சரி மாத்திக்கிறோம். Okay. Kannan Thangaraj, Kannan Thangaraj Kumaresan, Kannan studio, USA sports association, Oothukuzhi RS அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு தாங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் கால்கட்ட போட்டிக்கு ப்ரோ இப்ப நேம் சொல்றேன், அவங்க டீம் லீடர்ஸ் மட்டும் இங்க வாங்க கமிட்டிக்கு. கேப்டன் முன் கால்கட்ட போட்டி கேப்டன் சொல்லுவாங்க, டீம் அனௌன்ஸ் பண்றேன். கேஜி நத்தக்கடையூர், ரஞ்சித் நினைவு Nalathupalayam, Stephen நினைவு Ravi brothers, Star Phoenix IK Kunnathur, GCM Tiruppur, CMR Thadagam Kovai, KNP brothers A, Selvakumar நினைவாக GLKC, Valluvar Nalathupalayam, Swami Vivekananda Tiruppur, Sri Muruga catering Kovai, Phoenix Tiruppur, Usha நினைவு Nalathupalayam, Om Muruga Kovai, Sivakami sports Kuttaipudur. Bro இப்போ அனௌன்ஸ் பண்ண டீம் கேப்டன் மட்டும் வந்திருக்கோம் ப்ரோ. குழுக்கள் போடுறோம், கேப்டன் மட்டும் வந்தா போதும் ப்ரோ. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. USA உத்துக்குழுவினர் 18 வெற்றி புள்ளிகளும், NKC Anaikadu 5 வெற்றி புள்ளிகளும். Last 5 minutes.
Gangadharan எங்கிருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் கால்கட்ட போட்டிக்கு ப்ரோ இப்ப நான் சொல்ற டீம் கேப்டன்ஸ் தான் இங்க வாங்க ப்ரோ. கேஜி நத்தக்கடையூர், ரஞ்சித் நினைவு நல்லாத்துப்பாளையம், ஸ்டீபன் நினைவு Ravi brothers, Star Phoenix IK Kunnathur, GCM Tiruppur, CMR Thadagam Kovai, KNP brothers A, Selvakumar நினைவாக GLKC, Valluvar Nalathupalayam, Swami Vivekananda Tiruppur, Srimuruga catering Kovai, Phoenix Tiruppur, Usha நினைவு நல்லாத்துப்பாளையம், ஓ முருகா கோவை.
Swami sports Kuttaipudur. Bro, இப்ப நான் அனௌன்ஸ் பண்ற டீம் கேப்டன்ஸ் தான் வாங்க ப்ரோ. குலுக்கல் போட போறோம். அப்புறம் குலுக்கல் போட போறோம் எதுவும் கேட்காதீங்க. Last 4 minutes. USA Uthukuli 22, NKC Anaikadu 6.
எங்களுக்கு நன்கொடை வழங்கிய அருண்குமார் நிவேதா கிழக்கு நல்லாத்துப்பாளையம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். Aruna,
Last 3 minutes. Bro, last 2 minutes bro. இப்ப நான் அனௌன்ஸ் பண்ண டீம் கேப்டன் வாங்க ப்ரோ. குலுக்கல் போட போறோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
போகலாம் பெருசு. நான் கொடுக்குறது
USA Uthukuli 28, NKC Anaikadu 8.
தம்பி தலையில.
Last 1 minute. Bro, இப்ப நான் அனௌன்ஸ் பண்ண டீம் கேப்டன் சார் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ப்ரோ.
ஆனா இந்த போட்டி முடிவடைந்தவுடன் முன்கால் கட்ட போட்டி நடைபெறுகிறது.
USA captain bro, இங்கே இருங்க ப்ரோ, ஒரு நிமிஷம். ஒரு 2 நிமிஷம் இருங்க.
ஆனா கேஜிஎன் எச்சக்கடை கேப்டன்.